ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Yashu TV. இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் வந்து பர்த்டே கொண்டாடுறவங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் நலமாக இருக்கிறேன், நீங்களும் நலமாக நல்லபடியாக இருப்பீங்கன்ட்டு நம்புகிறேன் நான். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வந்து கருவேப்பிலை பொடிங்க. இந்த கருவேப்பிலை பொடி வந்து எதுக்கெல்லாம் நன்மைன்ட்டு நான் சொல்கிறேன் பாருங்க. நம்மளுக்கு வந்து முடி வந்து நல்லா கரு கருன்னுட்டு நீளமாக இருக்கணும், நல்லா அடர்த்தியாக இருக்கணும்னாக்கா அப்பப்போ வந்து இந்த கருவேப்பிலை பொடி எடுத்துக்கோங்க. பசங்களுக்கு அயன் ஸ்ட்ரென்த்தும் நல்லா வந்து அவங்களுக்கு வந்து ஞாபக சக்தி இருக்கிறதுக்கும் வந்து இந்த கருவேப்பிலை பொடி நல்லதுங்க. அப்பப்போ அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு இட்லி செய்யும்போதும் அது வந்து அந்த இட்லி பொடியும் போட்டு தாளித்து செய்யலாம். அப்புறமா தோசைக்கும் வந்து தோசை மேலேயும் வந்து இந்த இட்லி பொடி இது வந்து கருவேப்பிலை பொடியும் வந்து போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தோசை சுட்டும் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு நல்லா வந்து அவங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து ஒயிட் ஹேர் ரொம்ப வந்துடுது. அதெல்லாம் தடுக்கணும்னாக்கா உங்கள் முடி எப்பவுமே வந்து கருப்பாக இருக்கணும்ன்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்பப்போ இந்த கருவேப்பிலை பொடியும் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து நான் வீடியோவை வந்து எடுத்துன்னு போகிறது எதனாலன்னா, நான் வந்து மியூசிக் வச்சு கூட எடுத்து போட்டுடலாம்னு நினச்சேன் நான் வீடியோவை. ஆனால் வந்து இதில் வந்து இதனுடைய பலன்கள் என்னன்ட்டு சொல்லணுன்ட்டுக்கோசரம் நான் வந்து வீடியோவை நானே என் வாய்ஸில் வந்து பேசி சொல்லணும். இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரிஞ்சுன்னா ரொம்ப வந்து அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் வந்து செஞ்சுக்கிறேன், இந்த வீடியோ எடுத்து போட்டுக்கிறேன். ஏன்னா மியூசிக்கோடு போட்டால் வந்து சில பேருக்கு அது என்னென்ன திங்ஸு இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணுறாங்கன்ட்டே தெரியுதுல சில பேருக்கு. நான் வந்து இப்போ எடுத்திருக்கிறது வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. அப்புறம் வந்து வரமிளகா 10 எடுத்திருக்கிறேன். நான் வந்து வெந்தயம் கொஞ்சமாக, ஏன்னா வந்து வெந்தயம் வந்து கசப்பாக இருக்கும், அதனால் வந்து வெந்தயம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. தனியா கொஞ்சம், நான் வந்து மிளகு கொஞ்சமாக வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் சீரகம், கடலைப்பருப்பு, மெயின் வந்து நம்மளுக்கு தேவையானது கருவேப்பிலைங்க. இதுதாங்க நம்மளுடைய இன்க்ரீடியன்ஸு. இதை வச்சு நம்ம வந்து எப்படி இதுலேயும் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து எள்ளு சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும், மணத்துக்கு ரொம்ப நல்லது. அது நல்லது. குழந்தைங்களுக்கும் வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கு ரொம்ப வந்து நல்லது. அது நான் எள்ளு சேர்த்துக்கிட்டாக்கா. நாங்கள் வந்து சேர்த்துக்கல, ஏன்னா வந்து பசங்களும் சாப்பிடுவாங்க, நாங்களும் சாப்பிடுவோம். மெயினாக இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. சுகர் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும்னு சொல்கிறாங்க கருவேப்பிலை பொடி வந்து. இதெல்லாம் சேர்த்து செஞ்சுட்டு நீங்கள் இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது எப்படி செய்யணுன்றது நான் வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து கடலைப்பருப்பு வறுத்துக்கோங்க. ஏன்னா பருப்பு வகையெல்லாம் கொஞ்சம் வறுப்படுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் அது முதல்ல போட்டுக்கோங்க.
ரெண்டாவது வந்து உளுத்தம்பருப்பு. ரொம்ப பேருக்கெல்லாம் முடி உதிர பிரச்சனைலாம் இருக்குங்க. அப்போ வந்து இது யூஸ் பண்ணிட்டோம்னா அப்பப்போ நம்ம எடுத்துக்கலாம். நான் தொடர்ந்து கூட டெய்லி கூட வந்து சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னென்னா ஹீட் பாடி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகும், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஆனால் ரொம்ப நல்லது கருவேப்பிலை பொடி. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த வயசுலேருந்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு அயன் ஸ்ட்ரென்த்துங்க. இது கருவேப்பிலை பொடி வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்காங்க. சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. வரமிளகா வந்து மிதமான சூடுலேயே வறுத்துக்கோங்க. இதில் வெள்ளை பூண்டும் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து அது வந்து பச்சையாக இருக்காச்சு ஒரு மாதிரி வாடை வரும். நம்ம வந்து ஹேர் டைட் கண்டெய்னரில் போடுறதுனால. அதே வந்து நம்ம வந்து அது தேவையில்லாமல் வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டோம்னா வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஸ்மெல்லு கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால தான் சரி அது வேண்டான்ட்டு நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். வேணுன்றவங்க வெள்ளை பூண்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ வந்து இதோட வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து கருவேப்பிலை வந்து எங்கள் செடியிலே இருக்குது, அது நல்லா பறித்து நிழல்லையே வந்து நியூஸ் பேப்பர் மேலே நல்லா போட்டு காய வச்சுட்டோம் நாங்கள். அதனால் பாருங்கள் சவுண்டு நல்லா எப்படி கேட்குன்ட்டு, நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா வந்து ட்ரையாக இருக்குது. இது மாதிரி ட்ரை ஆன பிறகு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். ஈரமாக இருக்கிறது வந்து ஒரு 2 நாளுக்கு விட்டிங்கன்னா போதும், நல்லா ட்ரை ஆகிடும். ஈரமாக இருக்கிறது இருந்ததுன்னா அதோடு வந்து அப்படியே செய்யாதீங்க. 2 நாள் கொஞ்சம் வந்து நியூஸ் பேப்பரில் போட்டு வச்சிட்டிங்கனாவே அது நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கடுத்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை உடனே செஞ்சு நான் ஒரு 5 டேஸ் அப்படி யூஸ் பண்ணி காலி பண்ணிடுறதா இருந்தாக்கா அப்படியே கடாயில் கூட அப்படியே பச்சையாக போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு இந்த பொடியை வந்து நம்ம வந்து ஸ்டாக் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், எல்லாத்தையும் வந்து வறுத்துட்டு நான் இப்போ வந்து இதை வந்து கொஞ்ச நேரம் காற்று ஆறின பிறகு அப்புறம் வந்து நம்ம வந்து ஃபேன் காற்றுல வச்சுட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து ஆறிடும். ஆறின பிறகு நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து மறுபடியும் வந்து கொஞ்ச நேரம் காற்றாற விடுங்க. அப்புறமா வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுருவீங்க. ஹேர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு, இல்லை வந்து ஒரு ஸ்டீல் டப்பாவில் எதில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிரைண்ட் பண்ண போகிறோம். இதை வந்து நான் வந்து உப்பு சொல்ல மறந்துட்டேன். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை சால்ட் வேணும்னா அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அதுலேயும் வந்து இப்போ வந்து கருப்பு உப்பு இருக்குது, அது கூட ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. பிங்க் கலர் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க அது வந்து. இப்போ வந்து பாருங்கள், எல்லாம் வந்து கிரைண்ட் பண்ண போகிறேன். எல்லாமே இப்போ வந்து பாருங்கள், மிக்சியில் போட்டாச்சு. நம்ம கிரைண்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணிவிட்டு அது வந்து ஹேர் டைட் கண்டெய்னரில் போட்டோம்னா அவ்வளோதாங்க. நமக்கு தேவையானப்போ நமக்கு வந்து நல்லெண்ணெய்னா இல்லை நெய்னா ஊற்றி நம்ம வந்து அதில் வந்து பொடி இட்லியெல்லாம் செஞ்சுக்கலாம். பொடி இட்லி வந்து சின்ன சின்ன இட்லியாக இருக்கும், அது வந்து அதுவும் செஞ்சுக்கலாம். இல்லை இட்லியை வந்து நல்லா வேக வச்ச பிறகு அதை வந்து கட் பண்ணி சின்ன சின்ன அதை வந்து கட் பண்ணி வந்து அதையும் வந்து பொரிச்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. நெய் ஊற்றியோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றியோ இந்த பொடி போட்டுட்டு தாளிச்சிட்டு அதில் வந்து இட்லி நல்லா வந்து பொரிச்சு கொடுத்துட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசைக்கு அதே மாதிரி தோசை ஊற்றிட்டு அது மேலே வந்து இந்த வந்து கருவேப்பிலை பொடியை தூவிட்டு அது மேலே வந்து நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னாக்கா பசங்க வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து எந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்குறோமோ பசங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா இதுவாக இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ வந்து கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பொடியும் வந்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்க. இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது. முடி வந்து உதிராமல் இருக்கும். நம்ம முடி வந்து எப்பவுமே கருப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இது அப்பப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கும் இது செஞ்சு கொடுங்க, ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்கு நல்லா வந்து அயன் ஸ்ட்ரென்த் வரும் அதில். அது இல்லாமல் வந்து இந்த காலத்து பசங்க சின்ன சின்ன வயசில் இருக்க சின்ன சின்ன பசங்களுக்கு ரொம்ப ஒயிட் ஹேர் வந்துடுது. அதெல்லாம் வந்து தடுக்கணும்னாக்கா அப்பப்போ வந்து பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி போட்டு சாதத்துலையும் செஞ்சு கொடுக்கலாம். இட்லி, தோசை அதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்ன வந்து உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? என்னுடைய வியூவர்ஸ் வந்து பார்க்குறீங்க, ஆனால் வந்து லைக் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைபும் பண்ணுறதில்ல. நானும் வந்து கொஞ்சம் வந்து குழந்தைங்கள வச்சுட்டு தான் நானும் வீடியோ எடுத்து போடுறேன். ஓகேங்களா? என்னுடைய வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகேங்களா? அப்போ தான் வந்து நீங்கள் லைக் பண்ணது தான் வந்து எனக்கு வந்து வீடியோஸ் வந்து இன்னும் புதுசு புதுசாக வந்து எடுத்து போடுறதுக்கு எனக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நீங்கள் எல்லாருமே வந்து என்னுடைய வீடியோ வந்து லைக் பண்ணுவீங்கன்ட்டு நான் நம்புகிறேன். Okay friends, thank you.
என்னோடய சேனலில் வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டேன்னா உடனே அது கீழே வந்து என்னுடைய லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். அதில் போய்ட்டு வீடியோலையும் பாருங்கள். ஏன்னா ஷார்ட்ஸ் வந்து அந்தளவுக்கு வந்து டீட்டெயிலாக இருக்காது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதனுடைய லிங்க் வந்து கீழே எப்பவுமே இருக்கும். இதனோட ரிலேட்டடான வீடியோ தான் நான் வந்து கீழே லிங்க்கில் கொடுத்துருப்பேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கான ஞாபக சக்தி வரத்துக்கோசம் வந்து நான் வந்து ப்ரோட்டீன் பவுட்ரு வந்து நான் எடுத்து அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தேன். நல்லா வந்து எல்லாருக்கும் வந்து ரீச் ஆகிருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டான வீடியோ எடுத்து போகிறதுக்கு எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து வயசானவங்க கூட சாப்பிட்லாம். சுகர் வந்து ரொம்ப கண்ட்ரோலில் இருக்குங்க. ஓகேங்களா? என்னுடைய வீடியோஸ்லலாம் வந்து நான் வந்து எடுத்து போடுறது எப்பவுமே ஷார்ட்ஸும் போடுவேன், வீடியோஸும் போடுவேன். ஷார்ட்ஸில் வந்து பார்க்குறவங்க கீழே இருக்கிற லிங்க் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இது ரிலேட்டடான வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.